நேற்று இரவு மூணு அல்லது நாலு மணி இருக்கும். என்னுடைய லைப்ரரி இன்சார்ஜுக்கு மெசேஜ் அனுப்பி, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தமிழ் புத்தகம் படிக்கணும், எடுத்து தேடி கண்டுபிடிங்கன்னு மெசேஜ் அனுப்பினேன். அவங்களும் மெசேஜை பார்த்துட்டு எத்தனை காப்பி வாங்கணும் சாமின்னு கேட்டாங்க. இல்லை, நம்ம லைப்ரரியில் இருக்க, எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து கண்டுபிடிச்சிட்டா எங்கே கொடுக்கணும் சாமி? கோர்ட்டியாரில் கொடுத்துருங்க. கொண்டு வந்து அதை படித்து முடிச்சுட்டு தான் இப்போ இறங்கி வர்றேன். காலம் நேரமாக மாறாமல் இருக்க வேண்டுமென்றால் தள்ளி போடுவதை நிறுத்துங்கள். புரிந்துவிட்ட ஒரு சத்தியம் வாழ்க்கையாய் மாறும் வரை அதை நோக்கி செயல்பட்டு கொண்டே இருப்பவன் சந்நியாசி. அவனுக்கு காலம் வாழ்க்கை, நேரம் வாழ்க்கை அல்ல.